யாருமே நல்லது செய்ய மாட்டாங்க. என்ன வெரைட்டி மாறாதுங்க. யார் வந்தாலும் திருடுதாங்க போகிறாங்க, மாறாது யார் வந்தாலும்.
இப்போ அவர் வந்து ஆள்ற கட்சியை விட்டார், எதிர்கட்சியை விட்டார். இப்போ விஜய் மேலே ரொம்ப வன்மத்தை கக்கனார் பாருங்க, அதில் தான் அது தெரிஞ்சுது. ஸோ அப்போ அப்படி ஏன் அந்த ஓட்டையும் நான் வேஸ்ட்டு தான் பண்ணியிருக்கேன். இப்போ அதால தான் இப்போ அவரை ஃபஸ்ட்டு ஓட விடணும். அவர் எங்கேயுமே கத்தவும் கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது.
இன்னுமே நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மக்களை கையேந்த விட்றீங்க, ஒரு இலவசத்துக்கு கையேந்த விட்றீங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு ஃப்ரீ வேணாம், எங்களை ஃப்ரீயாக விட்டாலே போதும், நாங்களே எல்லாத்தையும் நாங்கள் உழைச்சி நாங்கள் சம்பாதிக்கிறதுக்கு நாங்கள் தயார். நான் திமுக தான் ஓட்டு போட்டேன், எங்கள் ஃபேமிலியே தி திமுக தான். ஆனாலுமே என் மனசே இப்போ ஒத்துக்க மாட்டேது, ஏன்டா போட்டோன்ற நிலைமைக்கு எனக்கே ஃபீல் ஆயிடுச்சு.
மறுபடியும் மறுபடியும் நடிகருக்கு கூட நீங்கள் நடிகர்னு சொல்கிறது தப்பு சார். நடிகர்னு நடிகர்னா நடிகர் கட்டி டிவிக்கு தலைவர்னு சொல்லுங்கள், ஏன் நடிகர்னு சொல்கிறீங்க? எம்ஜிஆர் கூட தான் நடிகராக இருந்தார், இப்போ வரைக்கும் நடிகர் எம்ஜிஆர் நான் சொல்கிறாங்க. ஜெயலலிதா கூட தான் நடிகர் இருந்தார், இப்போ வரைக்கும் ஜெ ஜெயலலிதா நடிகர் நான் சொல்கிறாங்க.
சாட்டை துரைமுருகனா சாக்கடை துரைமுருகனா அப்படி ஒரு விவாத மேடையை வச்சிடலாம். அவர் பேசினாலே சாக்கடைத்தனமாக தான்.
இவங்களே ஃப்ராடுங்க தான். எழுபத்தஞ்சு வருஷமாக அவரை தாண்டிலாம் வேறு யாரையும் நினச்சி கூட பார்க்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து தொடர்ந்து அவருடைய ஆட்சி தான் நடக்கும். அவர் ஆட்சியை பிடிச்சிட்டாருன்னா அவர் தான்.
நாலு வருஷம் விட்டுட்டு மீதி ஆறு மாதம் இருக்கிறப்போ எல்லாத்தையும் ஓடி ஓடி செய்றீங்க. ஊரெல்லாம் கிரவுண்டு திறக்கிறீங்க, ஊரெல்லாம் பார்க் திறக்கிறீங்க, ஊரெல்லாம் ரோடு போகிறீங்க, பிரிட்ஜு கட்டுறீங்க, இன்றைக்கி திறக்கிறீங்க. இன்றைக்கி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கலாமா, மூணாயிரம் ரூபாய் கொடுக்கலாமா, இவன் எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்குறான், அவன் எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்குறான், அதுக்கேற்ற மாதிரி கேண்டிடேட்டை போடலாமா, ஜாதி பார்க்கணுமா, இதை பார்க்கணுமா, எதுவுமே தேவையில்லை. நீ மக்களுக்கு நல்லது செய்ய.
அந்த அதை வச்சு பிண அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க திமுக. திமுக இப்போ அதிமுக உள்ளே வந்துட்டாங்க, இறந்தவங்களை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. இவரை பற்றி சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் கிடையாது, வேறு என்ன சொல்ல முடியும்?
இப்போ இப்போ திருமாவளவன்லாம் வெளியே வர முடியாத மாதிரி மாட்டின்னு இருக்காரு. அவருக்கு என்ன நிலைமைனே புரியல. அவரை நம்பி இருந்த கூட்டத்துக்கு என்ன வழினே புரியல.
நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன நடக்க போகுதுன்ட்டு.
யார் வந்து எதுவும் செய்ய போகிறது கிடையாது. நம்ம உழைச்சா தான் நம்ம சாப்பிட முடியும், போதுமா?
ஏன் ஏன் அப்படி அவ்வளோ விரக்தியில் பேசுறீங்க?
யாருமே நல்லது செய்ய மாட்டாங்க. என்ன வெரைட்டி? நீங்கள் இப்போ உங்கள் வேலைக்கு போனால் தான் உங்கள் குடும்பம் சாப்பிட முடியும். இப்போ யாருக்கு ஜெயிச்சா நம்மளுக்கு ஒரு பத்து ரூபா கொடுக்க போகிறது கிடையாது. நம்ம உழைச்சா தான் நம்ம சாப்பிட முடியும், அவ்வளோதான். யார் மேலேயும் நம்பிக்கை கிடையாது.
யார் மேலேயும் நம்பிக்கை கிடையாது. இருக்கிற ஆட்சியும் வரப்போகிற ஆட்சியும்
எந்த எந்த யாருமே மேலேயும் நம்பிக்கை கிடையாதுன்றேன்.
ஏன் அதெல்லாம் மாற்றணும் இல்லை ஐயா?
மாறாதுங்க. யார் வந்தாலும் திருடுதாங்க போகிறாங்க, மாறாது. யார் வந்தாலும், யார் பொதுவாக சொல்கிறேன், யார் வந்தாலும் அவங்கவுங்க சம்பாதிக்கிட்டு வராங்க, அவ்வளோதான். மற்றபடி மக்களுக்கெல்லாம் எதுவும் பண்ணுற மாதிரி வர மாட்டாங்க.
மக்களுக்கு
அவங்க எவ்வளோ சம்பாதிக்கணும், எவ்வளோ துட்டு சாக்க முடியும், அதுதான்.
நீங்கள் எத்தனை வருஷமா ஐயா ரிக்ஷா ஓட்டுறீங்க?
நான் ஓட்டுறேன் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக ஓட்டுறேன். இன்னும் நான் ஆ இன்னும் அப்படியே தான் இருக்கிறேன்.
ஒரு முன்னேற்றமும் கிடையாது. அப்புறம் ஓட்டு போட்டு என்னத்துக்கு?
ஓட்டு போட்டு ஏமாற்றம் தான் மிச்சம் அப்படின்றீங்க.
ஆமாம். ஆமாம், யாருக்கு பொதுவாக யாருக்கு போட்டாலும் ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. நம்ம உழைச்சா நம்ம சாப்பிடலாம், அவ்வளோதான்.
இவ்வளோ புதுசாக இப்போ இந்த கட்சி வந்தால் சரியாயிரும், அந்த கட்சி வந்தால் சரியாயிரும் அப்படிலாம் சொல்கிறாங்க.
எந்த கட்சி வந்தாலும் சரி பண்ண முடியாதுங்க, வாய்ப்பே கிடையாது. எந்த கட்சி வந்தாலும் சரி பண்ண.
அப்போ கஷ்டப்படுறவங்க நடுத்தர வர்க்கத்துல கஷ்டப்பட்டு தான் இருக்கணும்.
ஆமாம், காலத்துக்கு கஷ்டப்பட்டு தான் இருக்கணும்.
உங்களுடைய ஓட்டு யாருக்கு நான் போடலான்னு இருக்கிறீங்க? இருபத்தி ஆறுல
என்னுடைய ஓட்டு டிவிக்கு அண்ணன் விஜய் அண்ணனுக்கு தான்.
ஏன்னா
ஏன்னா புதுசாக ஒரு கட்சி, அதை தாண்டி வந்து அவர் நல்லது செய்கிறாரு. இதுக்கு முன்னாடியிலேருந்து நல்லது செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஆரம்பிச்சிட்டாரு. இலங்கை இன்றைக்கி வந்து சீமான் கத்துற அந்த ஈனப்படுகொலை கூட வந்து சீமான்லாம் போராடினாரான்னு நமக்கு தெரியுமான்னு தெரியலண்ணா. தளபதி போராடினார், உண்ணாவிரதம் இருந்தார். அதெல்லாம் சும்மா இவங்களுக்குலாம் தெரியாது. போகிற போக்கில் வந்து தளபதி நடிச்சுட்டு வந்து சினிமாவுக்கு வந்துட்டார், அதனால இவங்களுக்கு ஓட்டு போட்டுடலாம் அப்படின்ட்டு. ஆனால் அவருக்குன்ட்டு ஒரு நல்ல மனசு இருக்குது. அந்த மனசுப்படி தான் மக்கள் கஷ்டப்படுறாங்கன்ட்டு தான் எல்லாத்தையும் தூக்கி போட்டு வராரு. அந்த மனசு யாருக்கும் வராது. இன்றைக்கெலாம் வந்து கையில் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம், எல்லாத்தையும் விட்டு வந்து இறங்கி வந்து வேலை செய்ய அப்படின்னு சொன்னால் யாருமே வந்து வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் எனக்கு மா ஒரு ஒரு லட்ச ரூபா வருது, கன்வீனியண்ட்டாக இருக்குது, என் லைஃப் இப்படியே என் லைஃப் ஸ்டைல் போய்டும் அப்படின்றாங்க. ஆல்மோஸ்ட் நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் கூட பார்த்துருப்பீங்க, அவரும் நிறைய சம்பாரிச்சிருக்கிறாரு. பட் ஆனால் அரசியலுக்கு வேணால் அவர் வரல, மக்களுக்கு நல்லது செய்யணும் செய்யலை. இப்படி இருக்கும்போது தன்னோட உச்சகட்ட ஒரு இது இடத்த வந்து எடை வேணான்னு சொல்லி தூக்கி போட்டு வரதுக்கெலாம் ஒரு தைரியம் வேணும். அதுக்குன்னே அவருக்கு ஓட்டு போடணும்.
இப்போ அதுவே வந்து சினிமாவை காட்டிலும் அரசியலில் வந்து அதிகமான பணத்தை சம்பாதிக்க முடியும், பல கோடிகளை வந்து சம்பாதிக்கிறதுக்காக தான் விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறார் என்ற விமர்சனம் வைக்கிறாங்க.
அதெல்லாம் வந்து சம்பாரிச்சவங்க சொல்கிற வார்த்தை. அதெல்லாம் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்காங்களா அவங்க சொல்கிற வார்த்தை. உண்மையாலுமே காமராஜரும் ஐயா கக்கன்ஜி அவங்களாம் இருந்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் நடந்தது. தன்னோட செருப்பை கூட வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர்கிட்ட வந்து வா கையில் காசு கொடுத்து ஒரு நிர்வாகி கொடுத்த செருப்பை கூட வாங்கி போட மாட்டாங்க. அப்படிப்பட்ட தலைவர்கள். நம்ம ஏன் அப்படிப்பட்ட அரசியலை பார்க்கக்கூடாது? அப்படிப்பட்ட ஆட்கள் இருந்து அந்த மாதிரி ஒருத்தவங்க வந்திருந்தாங்கன்னா, அப்படி அந்த அந்த வழியில் வந்தவங்க சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம ஒத்துக்கலாம். இவங்களே ஃப்ராடுங்க தான்.
இப்போ அந்த மாதிரி விஜய் அவர்கள் இருப்பாருன்னு நீங்க நம்புறீங்களாங்க?
எழுபத்தஞ்சி வருஷமாக கண்டிப்பாக நம்புகிறோம். நம்புறதுனால தான்.
ஏன் அவர் மேல அவ்வளவு ஒரு அதிவிதமான நம்பிக்கை உங்களுக்கு எல்லாருக்கும்?
இதில் என்ன இருக்குது ப்ரோ? நம்பிக்கை நம்புறது தான், நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து அவரை நம்புகிறோம். எல்லாரும் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. எனக்கு என்னையை பொறுத்த வரைக்கும் ஆனால் அவரை நம்பலான்றது தான் எனக்கு தோன்றுறது. தன்னோட சொந்த உழைப்பில் வாழ்ந்தவர். அப்படிப்பட்டவங்க யாருமே ஒரு இடத்த விட்டுட்டு வரணும்னு யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவர் எல்லாத்தையும் தூக்கி போட்டு மக்களுக்காக வராரு. அவர் இருக்கிற பிரச்சனைக்கு இன்றைக்கி ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா இன்றைக்கி இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. ஜனநாயக படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, அடுத்த படத்து இரநூத்தம்பது கோடினா ப்ரொடியூசர் கொடுக்க தயாராக இருக்கும். அடுத்த படம் முந்நூறு கோடினா அவர் பாட்டுன்னு வாங்கிட்டு சந்தோஷமாக லைஃப்பை என்ஜாய் பண்ணலாங்க. எதுக்கு இதெல்லாம் விட்டுட்டு நீ ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகலை, ப்ரொடியூசருக்கு பிரச்சனை, அப்புறம் வந்து அவரை தாண்டி வந்து அவருக்குமே பிரச்சனை.
பழைய கேஸெல்லாம் நோண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கூட்டணி சேரலன்ட்டு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எப்படி ப்ரோ? இது கண்டிப்பாக சொல்கிறேன், தளபதி வந்து ஒரு நல்ல நல்ல மனசோட தான் உள்ளே வராரு.
தமிழ்நாட்டுடைய அடுத்த முதலமைச்சர்
தளபதி தான், தளபதி விஜய் அவர்கள் தான். அவரை தாண்டிலாம் வேறு யாரையும் நினச்சி கூட பார்க்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து தொடர்ந்து அவருடைய ஆட்சி தான் நடக்கும். அவர் ஆட்சியை பிடிச்சிட்டாருன்னா அவர் தான்.
ஓட்டு போடுறது இதுக்கு முன்னே இந்த திராவிட கட்சிகளை நம்பி வந்து ஓட்டு போட்டு மக்கள் ஏமாந்தது தான் வந்துட்டு இது கடந்த ஐம்பது வருஷத்துக்கு மேலே இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு மாற்றம் வேணும்னு நினச்சா அது வந்து ஒரு தளபதி விஜய் வந்திருக்காரு. அவருக்கு தான் எல்லாருமே இளைஞர்கள் சப்போர்ட் ஆப்பத்துலேருந்து அவருக்கு தான் நிறைய இருக்குது. இப்போவும் வந்து அவர் அவர் மேலே பழி ப அதிகம் நிறைய போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ இப்போ கூட லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எப்போ முடிஞ்சு போன கதை புலி படம் கதைலாம் எடுத்துட்டு வந்து இப்போ நடுவில் விட்டுக்கிட்டு இருக்காங்க. எது ஏதோ நடந்த கதைலாம் பேசியிருக்காங்க. இப்போ எல்லாம் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா விஜய் வந்தால் நல்லது பண்ணுவார்.
இப்போ திராவிட கட்சிகளுக்கு மாறி மாறி ஓட்டு போட்டாங்கன்னா கூட அவங்களுக்கு ஏதோ ஒரு கொள்கை இருந்தது, கொள்கை கூட்டம் அப்படின்றதால போட்டாங்க அப்படின்றாங்க.
ஆ அவங்களோட கொள்கை என்ன சார்?
டிவிக்கே வந்து கொள்கை இல்லை, அதனால ஏன் ஓட்டு போடணும், சமூக நீதி சமத்துவம் அப்படின்ற மாதிரியான கொள்கைகள் அவங்க சொல்றாங்களே, திராவிட கட்சியோட சமூக நீதி, இந்திய எதிர்ப்பு, இதெல்லாம் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கு.
அப்படிங்களா? அவர் டிவிக்கு கொள்கை கிடையாதா? அவங்க சொல்லுவாங்க சரி அவங்கள மாதிரியே இருந்தால் அதுக்காக இவங்க என்ன பண்ண, அதாவது அவங்க வந்து கொள்கை இல்லை கொள்கை இல்லைன்னு சொல்லுவாங்க. என்ன கொள்கை இல்லை? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்ட்டு அவர் முதல்லயே அறிவிச்சிட்டாரு. அது அதுக்கடுத்து கொள்கைன்னு பார்த்தோன்னா சமூக நீதி, சமத்துவம், ஜாதி மத பேதம், பாலின ஆண் பெண் பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமூக நீதி வழியில் சித்தாந்தம், இதுதான் கொள்கை. அதாவது செக்குலர் சோசியல் ஜஸ்டிஸின் ஐடியாலஜிஸ்ட், ஓகேங்களா? அது இதுக்கு மேலே என்ன கொள்கை வேணும்? கொள்கை அதாவது தற்கொலை அதெல்லாம் வந்து ஒரு புதுசாக ஒருத்தவங்க வரும்போது போட்டியாக வரும்போது எல்லா ஏதாவது ஒன்று சும்மா பிடி பண்ணுவாங்க பிஜேபிக்கு, அதுக்கடுத்து இந்த மாதிரி தற்கொலை கூட்டம்னுவாங்க.
கொள்கையில தற்கொலைகள் கூட்டம் அப்படின்றாங்க.
முதல்ல முன் வைக்கிறது நடிகர்னு சொல்லிட்டு முதல்ல அந்த மாதிரியே பேசக்கூடாது. நடிகர்னு சொல்லிட்டு முதல்ல முடிஞ்சிச்சு கதை.
நடிகர் தானே,
இப்போது ஜனநாயகன் படத்தை பற்றி விஜய் அறிவிச்சாரா? அப்புறம் எப்படி நீங்கள் நடிகர் நடிகர் சொல்லுவீங்க? ஏதாச்சும் அதை பற்றி பேசணும், படம் ரிலீஸ் ஆகலை, உங்கள் கட்சி அங்கே ஏதாவது டிவிக்கு ஏதாவது போராட்டம் பண்ணாங்களா? எதுவும் போராட்டம் பண்ணல. படம் ரிலீஸ் ஆகுதுக்கு எதனா போராட்டம் பண்ணாலும் அப்புறம் எப்படி நீங்கள் நடிகர் நடிகர் சொல்ல முடிஞ்சு போச்சு. எம்ஜிஆர் கூட தான் நடிகராக இருந்தார். அதுக்கடுத்து நடிகர் சாயம் பூசினாங்க, அதுக்கடுத்து அரசியல் கட்சி தலைவராக ஏற்றுட்டாங்க. அப்புறம் நடிகர் நடிகர் சொன்னால் என்னத்தை நம்ம சொல்கிறது? இப்போ அவங்க திமுக கொள்கை இல்லைன்னு சொன்னால் என்ன கொள்கை அவங்களுக்கு?
சமூக நீதி.
ஆ சமூக நீதி அதை கொள்கை ரீதியாக வாழ்கிறாங்களா? கொள்கை அடிப்படையாக வாழ்கிறாங்களா? அவங்களோட கொள்கைலாம் என்ன? இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ தெருமுனை திமுகவில் ஒரு தெருமுனை கூட்டம் போட்டாலோ அல்லது ஒரு நலத்திட்ட உதவிகள் பண்ணாலோ இல்லை ஒரு ஸ்டேஜ் ஃபங்க்ஷன் பண்ணாலோ சுற்று வட்டாரத்தில் பிரியாணி கடையில் எங்கன்னா திறந்துருக்கா பார்த்துருக்கீங்களா? இருக்காது. ஏன்னா பிரியாணியை சாப்பிட்டுட்டு பார்சல் கட்டிக்கிட்டு அவன் காசு கட்டினா மூஞ்சி மேலே ஊமை குத்து குத்திட்டு போவாங்க. இதுதான் அவங்களோட கொள்கை. ஊழல் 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 இதோ பாட்டிலுக்கு பத்து ரூபா வச்சு விற்கிறாங்க, அது அது அவங்க கொள்கை சொல்லுங்கள். அதுக்கடுத்தது கார்பரேஷன் ஊழல் நடந்திருக்கு. இதோ நேரு மாட்ட போகிறாரு, வேலை வாங்கி தரதுன்னு சொல்லிட்டு எட்நூற்றி எண்பது கோடி கிட்ட ஏமாத்திருக்கிறாரு. இந்த பாலாஜி எல்லாருமே இடி ரைடு வந்து தானே இருக்குது. அப்புறம் அது அதுதான் அவங்களோட கொள்கையா? ஏங்க நீங்கள் ஊழல் ஆட்சியை நடத்திட்டு இருக்கீங்க, இவர்கிட்ட ஆட்சியை கொடுத்தாதான் தெரியும். அதாவது இப்போ ஒருத்தவங்களை வரும்போதே வந்துட்டு இவங்களை ஃப்ரேம் பண்ணுறது, கெட்டவன் ஃப்ரேம் பண்ணுறது வந்து ஆப்போசிட்டில் பண்ணி தான் இருப்பாங்க. மறுபடியும் மறுபடியும் நடிகருக்கு கூட நீங்கள் நடிகர்னு சொல்கிறது தப்பு சார். நடிகர்னு நடிகர்னா நடிகர் கட்டி டிவிக்கு தலைவர்னு சொல்லுங்கள், ஏன் நடிகர்னு சொல்கிறீங்க? எம்ஜிஆர் கூட தான் நடிகராக இருந்தார், இப்போ வரைக்கும் நடிகர் எம்ஜிஆர் நான் சொல்கிறாங்க. ஜெயலலிதா கூட தான் நடிகர் இருந்தார், இப்போ வரைக்கும் ஜெ ஜெயலலிதா நடிகர் நான் சொல்கிறாங்க. கேப்டன் கூட தான் நடிகர் இருந்தார், இப்போ வரைக்கும் கேப்டன் நடிகர் நான் சொல்கிறாங்க. கிடையாதுல்ல. அவங்கவுங்க ஒரு அரசியல் கட்சி துவங்கிட்டு மக்கள் பணியில் ஈடுபடணும் வரும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அந்த அரசியல் கட்சி தலைவர்னு தான் சொல்லணுமே தவிர்த்து நடிகர்ன்ற சாயம் எத்தனை காலத்துக்கு தான் பூசிக்கிட்டு இருப்பீங்க நடிகர்ன்ற சாயத்தை? அவரே அதில் வந்து அது ஜனநாயகன் படத்தை பற்றி எதுவுமே பேசலை அவர். மறுபடியும் மறுபடியும் அவங்க பற்றி சொல்லிட்டு இருந்தா உங்களை மாதிரி ஊழல் கட்சி அவங்க தனியாக நின்னா கூட இவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஆல்ரெடி சிறுபான்மையான ஓட்டுலாம் நிறைய ஓட்டு வந்துட்டு இருக்கு, முஸ்லீம்ஸ் ஓட்டுலாம் நிறைய ஓட்டு இருக்குது, அதுக்கடுத்தது யங்ஸ்டர்ஸ் ஓட்டு நிறைய ஓட்டு, எழுபது பர்சன்டேஜ் மேலே யங்ஸ்டர்ஸ் ஓட்டு இருக்குது. இதெல்லாம் பற்றி பார்த்தா ஒரு இதெல்லாம் பற்றி இது திமுக பேசுறதுல எந்த தகுதியும் கிடையாதுங்க. இப்போ அதிமுக எடுத்துங்க, இப்போ முதல்ல கரூர் மேட்டர் நடந்த உடனே என்னாச்சு, சிபிஐ கேஸ் போகக்கூடாது, தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் இதை விசாரிக்கணும், தமிழ்நாடு போலீஸ் தான் விசாரிக்கணும், தமிழ்நாடு போலீஸ் மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தான் வந்துட்டு கேஸ் போட்டாங்க. ஆனால் பொள்ளாச்சி மேட்டர் நடக்கும்போது யார் சிபிஐக்கு போகணும்னு சொன்னது? திமுக தான் சொன்னாங்க. க அடுத்தது பதிமூணு பேரை தூத்துக்குடியில் சுட்டு சாவடிக்கும் போது யார் சொன்னது சிபிஐக்கு போகணுன்னு? அப்போல்லாம் தமிழ்நாடு போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லையா திமுக? சொல்லுங்கள்.
ஆட்சியில் வரும்போது அப்படியே
ஆ இவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று, அதாவது ஒருத்தரை காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா, இப்போ நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க, அதுலேருந்து அவராலையும் வெளியே வர முடியல, இன்னும் தொண்டர்களாலேயும் அதுலேருந்து வெளியே வர முடியல. அந்த அதை வச்சு பிண அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க திமுக. திமுக இப்போ அதிமுக உள்ளே வந்துட்டாங்க, இறந்தவங்களை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. இவரை பற்றி சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் கிடையாது. வேறு என்ன சொல்ல முடியும்? வேறு எதாவது கேட்டால் நடிகர்னுவாங்க, அது வந்து காவி சாயம் பூசுவாங்க, பிஜேபி பிடிஎம்னு சொல்லிட்டு. இது மட்டும் தான் பண்ண முடியுமே தவிர்த்து வேறு எதுவும் பண்ண முடியாது. இப்போ ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க, மக்களை பார்த்து சந்திக்கணும்னு சொல்லிட்டு விஜய் வராரு. அந்த இடத்துல நாற்பத்தோரு பேர் சாவணும்னு நினச்சிட்டாரு வர்றாரு. சொல்லி நினச்சிட்டு இவரே கெட்ட பேர் வருவாரா? கிடையாது. அது எதிர்பாராமல் நடந்து போச்சு. அதுக்கும் வருத்தப்பட்டு அதுலேருந்து அவரால் ஒன்றும் வெளியே வர முடியல. மறுபடியும் மறுபடியும் அவங்க அதையே வச்சு பேசிக்கிட்டு அதையே பண்ணிட்டு இருந்தா இது யாருனால சொல்லி சொல்லு.
அதனால் இருபத்தி ஆறில் ஒரு மாற்றம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக மாற்றம் தேவைப்படும், கண்டிப்பாக.
அவர் முதலமைச்சர் ஆகிடுவாரா?
டிவி கேக்கு தான்.
என்ன காரணம்?
இதுக்கு முன்னாடி இருந்தவங்க பெரிய கட்சியாக இருந்தவங்க, ஐம்பது வருஷம் கட்சின்றாங்க, எழுபது வருஷம் கட்சின்றாங்க. அவங்க கையில் நம்ம நாடை கொடுத்துட்டு நம்ம இப்போ என்ன நிலைமையில இருக்கோம்னா ரொம்ப பின்தங்கிய நிலைமையில ஆகிட்டு வரோம். இப்போ இந்த ஊழல் அந்த ஊழல்னு சொல்கிறாங்க. எந்த ஊழலுக்கும் எந்த ரிப்போர்ட்டுமே அவங்க எடுத்து வைக்கல. இப்போ என்னோட இது என்னன்னா, மாற்றத்தை நோக்கி ஒரு அரசியல் இது நகர்வு இருக்கணும்னு. இதுக்கு முன்னாடி நான் நாம் தமிழருக்கும் போட்டிருக்கேன், மக்கள் நீதி மையத்துக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கேன். எதனால நான் மாற்றத்தை விரும்புகிறவன். நீங்கள் சொல்கிற அந்த ரெண்டு பெரிய கட்சிக்கும் நான் பெருசாக போட்டதில்லை. ஒரே ஒரு பை எலெக்ஷனில் மட்டும் அந்த ஜெயலலிதா அம்மா இருந்தப்போ ஒரே ஒரு வாட்டி ஏடிஎம்கேக்கு போட்டிருக்கேன். மற்றபடி அவங்களோட இதுவெல்லாம் நான் எதுவுமே அவங்க எதுவுமே சரியாக அரச சரியான அரசியலே பண்ணல. இப்போ இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாமே நல்லா டிவி கேக்கு நல்லா ஒரு பூஸ்ட்டாக இருக்காங்க. ஸோ அந்த சக்தி வந்து இப்போ சப்போஸ் அவங்க ஒரு செகண்டு கூட வராமல் போயிட்டாங்கன்னா அந்த சக்தி எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும்.
So அதுக்காக நான் டிவி கேக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன்.
இப்போ கடந்த முறை யாருக்கு போட்டீங்க கடந்த தேர்தலில்?
லாஸ்ட் டைமில் வந்து அதான் சொன்னேன், சீமான் அவருக்கு தான் போட்டிருந்தேன். எதனால் போட்டிருந்தேன்னா அவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரில. இப்போ இவரை மாரியே தான் அவரும் கொஸ்டின் மார்க்காக தான் இருந்தார். அவர் இடத்துக்கு இடம் இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன்னு சொல்லாமல் அவங்க பண்ணுறதெல்லாம் சுட்டி காமிச்சுன்னு தனிப்பட்ட முறையில் இருந்தார். அதுக்கப்புறம் தான் தெரிய வருது அது ஒரு அரசியல்னு. அவர் வந்து ஒரு ஒரு கட்சிக்கு பினா மாரி அவங்க சொல்லி சொல்லி அமுச்சிடுவாங்களாம் அவரை, இந்த கட்சியை மட்டும் இப்போ பேசு, இவங்க அவங்க இது பண்ணுறாங்க. இப்போ எதனால் அதை இப்போ கண்டுபிடிச்சேன்னா, இப்போ அவர் வந்து ஆள்ற கட்சியை விட்டார், எதிர்கட்சியை விட்டார். இப்போ விஜய் மேலே ரொம்ப வன்மத்தை கக்கனார் பாருங்க, அதில் தான் அது தெரிஞ்சுது. ஸோ அப்போ அப்படி ஏன் அந்த ஓட்டையும் நான் வேஸ்ட்டு தான் பண்ணியிருக்கேன். இப்போ அதால தான் இப்போ அவரை ஃபஸ்ட்டு ஓட விடணும். அவர் எங்கேயுமே கத்தவும் கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. எட்டு பர்சன்ட் என்னமோ வாங்கி வச்சிருந்தார். எத்தனை வருஷமாக, பத்து வருஷமாக கத்தி அந்த எட்டு பர்சன்டேஜ் வாங்கியிருந்தார். அதில் நாலு பர்சன்டேஜ் கூட அவருக்கு வராது.
இப்போ சீமான் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் இருக்கார்ல, அவர் வந்து கடுமையாக விமர்சனம் செய்கிறாரு விஜய் எங்கே பார்த்தாலும் எப்படி எல்லா வீடியோ.
ம் அவர் சாட்டை துரைமுருகனா சாக்கடை துரைமுருகனா அப்படி ஒரு விவாத மேடையை வச்சிடலாம். அவர் பேசினாலே சாக்கடைத்தனமாக தான் இருக்குது. அவர் பேசுகிறது எதுலேயுமே ஒரு அவர் அப்படியே தமிழ் அழகாக பேசுகிற மாரி பேசுகிறவர் எவ்வளோ கேவலமாக பே பேச முடியுமோ அவ்வளோ கேவலமாக பேசுகிறாரு. அவ்வளோ கேவலமாக பேசுறதுக்கான ஒரு பணம் கொடுக்குறாங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது நம்மளுக்கு தெரியாது. அவர் பேச்செல்லாம் நம்ம எடுத்து அதுக்கான பதில் கொடுத்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இந்த வீடியோவை பார்த்துட்டு கூட அவன் திருப்பி அதுக்கும் எதனா ஒரு ஆடியோ போட்டால் போடுவான், என்ன மாதிரியே பேசி காமிச்சு போடுவான். அவனோட கதையே வேணாம், அவன் மேலே இந்த மரியாதையே போயிடுச்சு. நான் நல்ல மரியாதை வச்சுருந்தேன் ஒரு சில பேர் மேலே, திருமாவளவன் அவர்கள், அதுக்கப்புறம் சீமான் அவர்கள், அதுமாரி கொஞ்சம் லைக் பண்ணி வச்சுருந்தேன். அவங்களாம் கொஞ்சம் குரல் கொடுப்பாங்க ஒதுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு அப்படி இப்படின்னு. ஆனால் அவங்க எல்லாருமே இப்போ இப்போ திருமாவளவன்லாம் வெளியே வர முடியாத மாரி மாட்டின்னு இருக்கார். அவருக்கு என்ன நிலைமைனே புரியல. அவரை நம்பி இருந்த கூட்டத்துக்கு என்ன வழினே புரியல. இப்போ ஒதுக்கப்பட்ட சமுதாயம், இப்போ ஒரு அம்பேத்கர் ஒரு முன்னெடுத்து வழி நடத்தி வரவர் ஒரு கோட் சூட் போட்டுன்னு ஒரு மாநாடு நடத்துறாரு. அந்த மாரி இடத்துல வந்து கம்பி திருன்னு போனாங்கன்னு ஒரு நியூஸ் வருது. இப்போ யாரை நோக்கி எதை நோக்கி யங்ஸ்டர்ஸ் இருக்க போகிறாங்கன்னே தெரில. கரெக்டாக அதான் விஜய் வராரு. நான் வந்து ரொம்ப வெறித்தனமான விஜய் ஃபேன். நான் வந்து இப்போ டிஎம்கேலாம் வேலைலாம் செஞ்சுருக்கேன். இப்போ ஏரியாவில் இருப்பாங்களே தெரிஞ்ச அண்ணங்க, இப்போ கூப்பிடுவாங்க வாடா இங்க அப்படிலாம் போயிருக்கேன். அதான் அந்த திருட்டு கும்பலுக்கு நானும் ஒரு ஒரு அடியாள் மாரி போயிருக்கிறேன். ஏரியாவில் சுற்றுறதுக்கு கூப்பிடுவாங்க ரவுண்ட்ஸுக்கு. அவங்கள கட்சியிலே இருக்க மாட்டான். இப்போ தான் அதோட எனக்கு புரியுது. இப்போ ஒரு பத்து பேர் போகிறோன்னு வச்சுக்கோங்க, பத்து பேரில் நாலு பேர் தான் கட்சிக்காரன், ஆறு பேர் சும்மா உட்காந்துருந்தோன்னா சும்மா கூட்டின்னு போகிறது. இது எப்படி பிம்பத்தை கிரியேட் பண்ணுதுன்னா பக்கத்தில் இருக்கணும் பயம் காட்டுறது. ஒரு பத்து பேராக போகிறோம் கும்பலாக போகிறோன்னு, அதுதான் அவங்க பண்ணுற அரசியல். ஃபஸ்ட்டு அதை உடைக்கணும். அதை உடைக்கிறதுக்கு இப்போ அந்த நாலு பேர் சொன்னல, இப்போ அந்த நாலு பேர் மட்டும் தான் சுற்றுறாங்க. அந்த ஆறு பேர் இங்கே வந்துட்டாங்க. இப்போ இங்கே தான் பலமாகுது. அங்கே வெறும் நாலு பேர் இருக்காங்க, அதுவும் வயசானவங்களா இருக்காங்க. அவங்க வந்து வேற இங்கே வந்து தலைவரை வந்து தலைவர்னு கூப்பிட முடியாத காரணத்தால அங்கே இருக்காங்க. அவங்களும் மாறிடுவாங்க. அவங்க வீட்லேயும் கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு ஓட்டு கண்டிப்பாக தளபதிக்கு தான் போட போகிறாங்க.
விஜய் முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எதனால் இப்படி சொல்கிறேன்னா, ஒரு பத்து பேரை இப்போ நீங்கள் பேட்டி எடுத்திருப்பீங்கல்ல, உங்களோட சென்செக்லேயே போய் எடுத்து பாருங்கள். ஒரு பத்து பேரை கேட்டிங்கன்னா எட்டு பேர் வந்து மாற்றத்துக்கான இது சொல்கிறாங்களோ இல்லையோ, அந்த ஏடிஎம்கே டிஎம்கேன்ற பேரை சொல்ல மாட்றாங்க.
இப்போ வந்து எங்கள் சின்ன அறிவிச்சிருக்காங்க, விசில் சின்னன். எப்படி அதை விட்டாங்கன்னே தெரில. விட்டாங்க மீன்ஸ் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நிறைய ப்ராப்ளம் கொடுக்குறவங்க இந்த சின்ன இவ்வளோ ஈஸியான ஒரு மக்களுக்கு ரீச் ஆகிற சின்னத்தை எப்படி ஈஸியாக விட்டாங்கன்னு தெரில. இப்போ ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்துருந்தேன். இப்போ ஒரு பையன் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறான், அம்மா அந்த மாரி விசில் அடிச்சா நீ என்னம்மா பண்ணுவேன்னுங்கிறான். அவங்க அம்மா கலாய்க்கிற மாதிரி சொல்கிறாங்க, நான் விசில் அடிச்சா என்ன பண்ணுவேன்டா, குப்பையை எடுத்துன்னு வெளியே போவேன்டா அப்படின்னா. அதுக்கு அந்த பையன் திருப்பி ஒரு பதில் கொடுக்குறான். அவங்க அம்மா கலாய்ச்சா தான் நினச்சிக்கிறான், அந்த பையன் பதில் கொடுக்குறான், அதே தாம்மா நாங்களும் பண்ண போகிறோம், இதுக்கப்புறம் விசில் அடிச்சுன்னா நம்ம வீட்டு குப்பை இல்லை, நம்ம நாட்டில் இருக்க மொத்த குப்பையும் நாங்கள் தான் அள்ள போகிறோம் அப்படின்றான். அது கேட்கும் போது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதுமாரி தான் இந்த விசில் வந்து இந்த ஊழல், இந்த இவனுங்க ஆட்சியில் அதிகாரத்துலேருந்து எதை எது எதை பண்ணுறானுங்களோ எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கான அந்த சக்தியாக மாறுறதுக்கு ஒரே ஒரே சத்தம் அந்த விசில் சத்தம் மட்டும்தான்.
விஜய் தான் உங்களுடைய ஒட்டுமொத்தமான நம்பிக்கை.
ஒட்டு மொத்தமான நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கான நம்பிக்கையும் அவர் தான்.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தளபதிக்கு தான் போடலான்னு இருக்கேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி ரெண்டு பேருமே இத்தனை வருஷம் சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் எல்லாரும் என்ன பேக்ரவுண்ட்லேருந்து வந்தீங்கன்றது அவங்கவுங்களுக்கே தெரியும். ரெண்டு கட்சியுமே சொல்கிறேன், ஒரு அடிமட்டத்துலேருந்து தான் மேலே வந்திருக்கீங்க நீங்கள் எல்லாருமே. ஸோ எண்ட் ஆஃப் the டேயில் நீங்கள் எல்லாம் இவ்வளோ ஒரு பெரிய இடத்துக்கு வந்துட்டீங்க. இப்போ கடைசியாக அந்த லாஸ்ட்டாக இப்போ நம்ம திமுக கவர்மெண்ட்டே எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ உங்கள் எதுக்காக உங்களுக்கு எல்லாரும் மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டாங்க? ஒரு எடப்பாடிலாம் வந்துட்டார், நம்ம இவர் வந்தால் என்ன அப்படி, இவர் இவ்வளோ வருஷம் அடிபட்டிருக்காரு, வருத்தப்பட்டிருக்காரு, இவங்களை நம்பி தான் திமுக நம்பி மக்கள் எல்லாருமே ஓட்டு போட்டாங்க. இவ்வளோ பண்ணது எதுக்கு? நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்வீங்க. நீங்களாம் இவ்வளோ வச்சுருக்கீங்க, எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருக்கீங்க. உங்களுக்கு தலைமுறை தலைமுறை உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு எல்லா சோர்ஸுமே இருக்குது. உங்களை நம்பி ஓட்டு போட்டவொடனே இன்னுமே அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகைக்கும் மற்ற விஷயத்துக்கும் இன்னும் கையெழுத்து தானே வச்சுருக்கிறீங்க. நாம் என்ன கேட்குறோம், உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஒரு கையெழுத்து போட்டால் இவ்வளோ நல்லது நடக்குன்ற முறையில் இருக்கிறப்போ நீங்கள் அவ்வளோ நல்லது செய்யலாமே. நீங்கள் என்னென்னமோ பண்ணுறீங்க. நான் என்ன சொல்கிறேன், அதான் சொல்கிறேன்ல, இன்னுமே நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மக்களை கையேந்த விட்றீங்க, ஒரு இலவசத்துக்கு கையேந்த விட்றீங்க, நீங்கள் ஒரு மகளிரை என்ன சொல்கிறீங்க, ஓசி இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க.
நல்லதுன்னா என்ன நல்லது செய்யணும் நீங்க நினைக்கிறீங்க? இலவசங்கள்
மக்கள் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு ஃப்ரீ வேணாம், எங்களை ஃப்ரீயாக விட்டாலே போதும், நாங்களே எல்லாத்தையும் நாங்கள் உழைச்சி நாங்கள் சம்பாதிக்கிறதுக்கு நாங்கள் தயார், எங்களை அதுக்கான விடுங்க. இப்போ வர்றதுக்கு முன்னாடி நம்மளுக்கு சொத்து வரி என்னவா இருந்துச்சு, கரண்ட் பில் என்னவா இருந்துச்சு, வாடகை என்னவா இருந்துச்சு, இன்றைக்கி தேதிக்கு எல்லாம் எவ்வளோ டபுள் மடங்கு இருக்குது. நீங்களாம் சோஷியல் ஜஸ்டிஸ் எல்லாத்தையும் பற்றி பேசுகிறீங்க, தமிழ் எல்லாத்தையும் பற்றி பேசுகிறீங்க, பட் எண்ட் ஆஃப் the டேல என்ன பண்ணுறீங்க? இப்போ ஒரு சோஷியல் ஜஸ்டிக்கு இப்போ நம்ம என்ன என்ன ஸ்டாண்ட் எடுத்தோம்? ஒன்றுமே எடுக்கல. அந்த வேங்கை வயல் இஷ்யூவாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், என்ன ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்றது ஊருக்கே தெரியும். நீங்கள் வெளியே என்ன வேணால் வேஷம் போடலாம், பட் எண்ட் ஆஃப் the டேல ரிசல்ட்டில் மக்கள் பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க. இப்போ விஜய் கட்சி நீங்கள் ஒரு ஆளே இல்லைன்ற மாதிரி சொல்கிறீங்க, பவள விழா கட்சி நாங்கள், அது பாப்பா கட்சி, பால்வாடி கட்சின்றீங்க. நீங்கள் என்ன பேசினாலும் மக்களுக்கு எல்லாமே தெரியுது, ஏன் பயப்படுறீங்க, எதுக்கு பயப்படுறீங்க அப்படின்றது. அதில் ஸோ உங்களுக்கே எல்லாமே தெரியும். நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள்கிட்ட அவ்வளோ சோர்ஸ் இருக்குது, அவ்வளோ பவர் இருக்குது, நீங்கள் நினச்சா ஈஸியாக மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். ஆனால் அந்த நல்லது பண்ணல. நீங்கள் நான் நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா இந்த எலெக்ஷனுக்கு நீங்கள் இவ்வளோ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இவ்வளோ தான் நம்ம கேட்குறது.
நீங்க கடந்த முறை யாருக்கு நான் ஓட்டு போட்டீங்க?
நான் திமுக தான் ஓட்டு போட்டேன். எங்கள் ஃபேமிலியே தி திமுக தான். ஆனாலுமே என் மனசே இப்போ ஒத்துக்க மாட்டேது. ஏன்டா போட்டோன்ற நிலைமைக்கு எனக்கே ஃபீல் ஆயிடுச்சு. நீங்கள் அதில் எவ்வளோ வாக்குறுதி கொடுத்தீங்க, அதில் அட்லீஸ்ட் ஒரு பாதி நிறைவேற்றிருந்தா கூட பரவாயில்ல. அதில் நீங்கள் சொல்கிற டேட்டாலேயே நாங்கள் எண்பது ஒரு ஒரு மீட்டிங்கில் எண்பது பர்சன்ட் நிறைவேற்றிட்டோன்றீங்க, ஒரு சதவீதத்தில் கம்மின்றீங்க, இப்படி நீங்களே மாற்றி மாற்றி பேசுகிறீங்க. ஒரு பேசிக்காக சொல்ல போனால் ஒரு எஜுகே I mean education loan cancel பண்ணுறேன்றீங்க, இன்றைக்கி தேதிக்கு அதை பண்ணல. நீட் பண்ணுற நீங்கள் ரகசியம் இருக்குது, நீங்கள் இப்போ வரைக்கும் அதை பண்ணல. அது பொது பட்டியலில் இருக்குது, மாநில பட்டியலில் இல்லைன்றது உங்களுக்கே தெரியும். ஏன் அப்படி வாக்குறுதி கொடுத்தீங்க? அதை நம்பி எவ்வளோ பல்வேறு வகையான மாணவ மாணவிகள் அதை நம்புறாங்க. ஸோ இதெல்லாம் யோசிச்சு அதுக்கு என்ன பண்ணலாம்? நான் என்ன சொல்கிறேன்னா, உங்ககிட்ட இருக்க சோர்ஸுக்கு, ஒரு முதலமைச்சர்ன்ற பதவிக்கு, உங்ககிட்ட இருக்க கவர்மெண்ட்டுக்கு, தமிழ்நாடு மாதிரி ஒரு ரெவன்யூ வரக்கூடிய டிபார்ட்மெண்ட், இவ்வளோ டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கிற இடத்துல நீங்கள் மனசு வச்சா அவ்வளோ நல்லதே செய்யலாம். நீங்கள் ஓட்டு காசு கொடுக்கறத நிப்பாட்டிட்டு மக்களை சம்பாதிக்க கொடுங்க, மக்களை நிம்மதியாக இருக்க கொடுங்க. நீங்கள் நல்லது செஞ்சால் ஓட்டு தானாக கன்வெர்ட் ஆகும். இவ்வளோதான் விஷயம்.
ஐயா, இப்போ வர்ற எலெக்ஷனில் யாருக்கு ஐயா ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
ஆ நாங்கள் விஜய் தான் போட்டோம்.
ஏன் ஏன் ஐயா விஜய் தான் போடணும்?
ஏன்னா ஏன்னா அவங்களே வந்து மாறி மாறி வர்றாங்க, எதுவும் செய்ய மாட்றாங்க. எல்லாம் வந்து ஊழல் பண்ணுறாங்க. எல்லாம் நல்லா செய்யணும், வெளியே தான் வரணும்.
ஆனால் விஜய் வந்தால்
வெளியே வந்தால் நல்லா இருக்கணும்.
நல்லாயிருக்கும்.
மாறி வந்தால் திருவாட்டி வந்தால் நல்லா செய்வார்.
ஆ டி டிஎம்கே வரக்கூடாது ஐயா?
தெய்வம் வரக்கூடாது.
ஏன் வரக்கூடாது?
ஒரே போதை கலாச்சாரமாகுது, ஒரே ஒரே கற்பழிப்பு, ரவுடிசம் எல்லாம் இருக்குது.
ஓ,
நாட்டில் போக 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 பயமாகுது. ஆ அதான் ஆ விஜய் சரி பண்ணுறேன்.
விஜய் வந்து இதில் சரியாயிரும். நீங்கள் கரெக்டாக ஓட்டு போட்டுறீங்களா?
ஆ நாங்கள் ஓட்டு போடுவோம்.
என்ன சின்னம் கொடுத்துருக்காங்க தெரியுமா விஜய்க்கு?
ஆ தெரியும். நான் நாங்கள் அதை பிகில் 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 தான் வேணும் இல்லையா?
என்ன சின்னம் கொடுத்துருக்காங்க? பிகிலா? ஓகே ஓகே,
ஆ.
நம்ம தளபதி தான்.
ஓட்டு போடலாம்.
நம்ம நம்ம சின்ன வயசுலேருந்து விஜய் ரசிகர் தான்.
ஏன்னா
நம்ம நம்ம அவர் அவரோட ஷாஜகான் படம் வரதுக்கு முன்னாடியே நம்ம அவர் தளபதி வீட்டுக்கு போயிருக்கேன், ஃபோட்டோ பிடிச்சிருக்கேன்.
ம்
அதனால் ஃபுல்லாக நான் தளபதி தான். நான் எந்த இதுவும்
இப்போ நடிகர் அவருக்கு அரசியல் பற்றி என்ன தெரியும்? ஏன் ஓட்டு போட்டு வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படிலாம் சொல்கிறாங்க.
அதனால் எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கணும்ல. அதுமாதிரி நம்ம தளபதிக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கணும். தமிழ்நாட்டில் அவர் எப்படி இருக்கார் பார்க்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு தளபதி புதுசாக ஒரு வாய்ப்பு எடுத்துருக்கலாம். அவர் எலெக்ஷனில் எப்படி ஜெயிச்சு வரலாம்,
முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அவருக்கு?
முழு வாய்ப்பு இருக்குது.
ஆனால் லாஸ்ட் இயர் யாருக்கு நான் ஓட்டு போட்டீங்க?
லாஸ்ட்டாக நான் போட்டது வந்து நம்ம த இவர் ஸ்டாலின் அவருக்கு தான் போடுறது.
ம்
அது ஏன் அது ஏன் ஏன் கோரிக்கைனா, எங்கள் அப்பா ஆரம்ப நேரத்துலேருந்து அவர் டிஎம்கேக்கார் தான் அவர். எங்கள் அப்பா அவருக்கோசரம் நான் பணிஞ்சு போட்டிருந்தேன். இப்போது தளபதி ஒரு லட்சியத்துக்கு வர சொல்ல நான் மாறி ஆகணும். நான் ஒரு தனி ஃபேமிலி மேன் ஆகிட்டேன். ஒரு லட்சத்துக்கோசம் நானும் என் தளபதிக்கோசம் நான் எல்லாமே வழங்குவேன்.
இப்போ லாஸ்ட் டைம் டிஎம்கே போட்டீங்க, இந்த வாட்டி டிவிக்கு எதை போட போறீங்க?
டிவிகே தான் போடுவேன்.
நாங்கள் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே டிஎம்கேவே முழுசாக ரொம்ப இந்த மக்களால் நாங்களும் ஒன்று சேர்ந்து நம்பணும். சரி, பார்த்தீங்கன்னா அடிப்படை தேவை எந்த விஷயமும் இல்லை. அடிப்படை தேவை யாருக்குமே கிடைக்கல எந்த ஒரு விஷயத்துலையும். பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் ஒரு பணன்ற விஷயத்தில் மட்டும் வராங்க, போகிறாங்க, பேசுகிறாங்க, குறைகளை கேட்குறாங்க. அடுத்த நாலு வருஷம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் செயல்பாட்டில் இருக்க மாட்டேது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த ஆறு மாதத்துக்கு தேவையான வேலையை மட்டும்தான் செஞ்சு கொடுவாங்க. வாக்குறுதியும் இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பெண்டிங்ஸில் இருக்குது, அதுவும் நிறைவேற்றலை. படிப்பும் பசங்களுக்கு தேவையானது கிடைக்கல, எந்த ஒரு அடிப்படை தேவையும் கிடைக்கல. நாங்கள் நம்புறது பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் தான், விஜய் அவர்கள் தான். இதுக்கு மேலே நம்பினா இதுக்கு மேலே அவர் வந்தால் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. வந்தால் நல்லா பண்ணுவார்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை மக்களுக்கு, எங்கள் எங்கள் தனிப்பட்ட முறையில் மட்டும் இல்லை, மக்களாகிய எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்குது. பெரிய ஆதரவு இருக்குது அவருக்கு,
ஆனா விஜயினுடைய அரசியல் தேவை இப்போ தமிழ்நாட்டுக்கு இருக்குங்க.
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா தீய சக்தின்னு இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த தீய சக்தியை ஒழிக்கிறதுக்கு தூய சக்தி கண்டிப்பாக வேணும். இப்போ ரீசெண்டாக தளபதி விஜய் அவர்கள் இப்போ வர சொல்ல இப்போ எல்லாரை பற்றியும் புரியுது. இவங்க வந்து நம்மளை யூஸ் பண்ணுறாங்க, இந்த நேரத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுறாங்க, இதை மட்டும் வாங்கி வாங்கிக்கிறாங்க நம்மக்கிட்டேருந்து, வேலையை மட்டும் வாங்கிக்கிறாங்களே தவிர செயல்முறையில் எதுவுமே இல்லை, செஞ்சு கொடுக்க மாட்டுறாங்க.
சார், விஜய் வந்து இதெல்லாம் செய்துருவார்.
கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பான்றது எனக்கு மட்டும் நம்பிக்கை இல்லை, மக்களாக எல்லாருக்குமே நம்பிக்கை வந்துச்சு. ஸோ பெண்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லை. நைட்லேயும் காலையிலையும் ஸ்கூல் பசங்க, குழந்தைங்க, முதியோர் யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையில் இருக்குது இந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா. ஸோ ரெண்டு பேருக்கும் ஆளுங்கட்சிக்கும் ஆளுற கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா மாற்றி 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 எதிர்கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி ஓட்டு போட்டாச்சு. இதுக்கு மேலே அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து கண்டிப்பாக நம்ம வர வச்சு அவரை பேர் ஆதரவோட நம்ம ஜெயிக்க வைக்கணும்.
ஏன் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு மக்கள் இப்படி போய் உள்றாங்க அப்படின்னா அவ்வளோமே அதிருப்தி தான். நீங்கள் நீங்களே யோசிச்சு பாருங்கள், ஏன் இவ்வளோ பேர் அங்கே போய் விழுறான்? இப்போ நீங்கள் நீங்களாம் ஒரு காசு கொடுத்தா தான் ஒரு கூட்டம் கூடுது. ஆனால் விஜய் கட்சியில் யாராவது காசு கொடுக்குறாங்களா? அவன் தான் கா சட்டப்பையில் இருக்க காசை போட்டு தான் போகிறான்.
அவருக்கு நடிகர் என்ற ஃபேம் இருக்கு. அதனால வந்து முதல் விஜய் அவர்களை வந்து பொது நிகழ்ச்சி நிகழ்ச்சியில வந்து மக்கள் எங்கும் பா பார்த்ததே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு அப்படி இருக்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து வராருன்னா அவரை பார்க்கறதுக்காக போறாங்க இல்லைங்க.
நடிகரை பார்க்க வர்றது நான் ஒத்துக்கிறேங்க, ஓகே. ஆனால் ஏன் பார்க்க போகிறாங்க? அவர் வந்து நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறப்ப பார்க்க வர்றது வேற, அவர் கட்சி சார்ந்து வர்றது வேற. இன்றைக்கி அவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக வராரு, அதை பார்க்கறதுக்கு தான் அவ்வளோ பேர் வராங்க. இதெல்லாம் மீறில நீங்களே இதை யோசிச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியும், ஏன் அந்த இடத்துல கூட்டம் கூடுது, நம்ம இடத்துல கூட்டம் கூடல, அப்போ எந்த இடத்துல தப்பு நடக்குது, இதை எப்படி சரி பண்ணணும்? அப்போ நீ சரி பண்ணணும்னா சிஸ்டத்தை சரி பண்ணி நீ ஈஸியாக பண்ணலாம்.
கூட்டம் அங்க நிறைய கூடுது, ஆனா ஓட்டு எங்களுக்கு தான் வருன்றாங்க.
நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன நடக்க போகுதுன்ட்டு. அவ்வளோதான். நீங்கள் உங்களுக்கே தெரியும் இன்றைக்கி தேதிக்கு நீங்கள் இவ்வளோ பயப்படுறதுக்கான காரணம் என்ன, அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும். நீங்கள் எப்படி ராத்திரி நிம்மதி இல்லாமல் இருக்கிறீங்கன்றது உங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதி தான்.
திரும்பவும் திமுக ஆட்சி வருமா?
கண்டிப்பாக இல்லைங்க.
நீங்க விஜய் ரசிகர்ன்றதால அப்படி சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் ட நான் உண்மையை சொல்லணும்னா நான் விஜய் ரசிகர்லாம் இல்லை. எனக்கு சினிமா பிடிக்கும், எனக்கு டேரக்டர் வைஸ் தான் பிடிக்குமே தவிர்த்து தளபதி பிடிக்கும்ல. எனக்கு தளபதி ரொம்ப பிடிச்சது இந்த பிறப்போக்கும் எல்லா உயிருக்குன்ற வார்த்தைக்கு அப்புறம் தான் எனக்கு தளபதி ரொம்ப பிடிச்சது. நான் வந்து என்னோட ஐடியாலஜி அப்படின்னா எல்லாருமே சேம், இவ்வளோ தான். நீ இப்போ நீ வந்து ஒரு உயர்ந்த ஜாதியில் பிறக்கிறதுக்கு நான் தாழ்ந்த ஜாதியில் பிறக்கிறது நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணோம்? நம்ம எதுவுமே பண்ணல. அதெல்லாம் நேச்சுரலாக நடக்கிறது. ஒரு பிறப்பால் ஒருத்தன் உயர்வு, பிறப்பால் ஒருத்தன் தாழ்வுன்னு நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? அது தப்புன்றது. ஸோ அப்போ பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்குன்ற ஒரு கான்செப்ட் பேசிஸில் தான் நான் உள்ளே வந்தேன். அதெல்லாம் தாண்டி அவருக்கு என்ன இவ்வளோ இந்த தலையெழுத்து நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி தேதிக்கு இரநூறு இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடி சம்பளம் வாங்குறாரு. இவ் அவர் நினச்சா எவ்வளோ நிம்மதியாக வரலாம். இப்போ எங்கள் வீட்டிலே கேட்டாங்க, எங்கள் அம்மாவை கேட்டாங்க, அந்த ஆளுக்கு என்னத்துக்கு இவ்வளோ தலையெழுத்து? அவன் சம்பாரிச்சு வச்சுட்டான், இப்போ பீக்கில் இருக்கிறான், இப்போ ஒரு அடுத்த பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அவர் தான் டாப்பு. நிம்மதியாக உட்காந்துட்டு இப்போ போராடலாம் புகழ் தான், போராடலாம் மக்கள் வரவேற்பு தான், ஜாலியாக இருந்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம். ஆனால் அதை மீறி இன்றைக்கி தெருவுக்கு வந்துட்டு கண்ட நாயெல்லாம் பேசுகிறான், எவனும் பேசுகிறான் தளபதியை போயிட்டு. அவருக்கு இந்த தலையெழுத்து இந்த பே இந்த மாதிரி பேச்சு வாங்கணும்னு அவசியம் இல்லை, எதுவுமே அவசியம் இல்லை. ஆனால் இந்த பேச்செல்லாம் அவர் ஏன் வாங்கின்னு இருக்காரு? நான் நீங்கள் வந்து இல்லை, நீங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், அவர் இருக்கிற காசுக்கு எவ்வளோ நிம்மதியான வாழ்க்கலாம். அதை மீறி இன்றைக்கி அவங்ககிட்ட பேச்சு வாங்கினு இதெல்லாம் வாங்கின்னு நிற்கிறதுக்கான காரணம், எனக்கு இவ்வளோ கொடுத்த மக்களுக்கு நான் எதாவது திருப்பி கொடுத்துட மாட்டேனா? காசு சம்பாதிக்கணுன்றதெல்லாம் அவங்க சும்மா சொல்கிற கதை ப்ரோ. வேணா இப்படி வேணா சொல்லுங்கள், அந்த பவரை அனுபவிக்கணும் இப்படி ஏதாவது சொல்கிறாங்களா, நீங்கள் அப்படி கூட எடுத்துக்கோங்க. ஆனால் அந்த பவர் எதுக்காக அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்க? அந்த பவர் வச்சு நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் மக்களுக்கு நல்லது செய்யல. ஆயிரம் ரூபாய்க்கு எங்கே வச்சுன்னு இருக்கீங்க? எனக்கு உரிமை தொகை வரல, உனக்கு உரிமை தொகை நாலு வருஷம் விட்டுட்டு மீதி ஆறு மாதம் இருக்கிறப்போ எல்லாத்தையும் ஓடி ஓடி செய்றீங்க. ஊரெல்லாம் கிரவுண்டு திறக்கிறீங்க, ஊரெல்லாம் பார்க் திறக்கிறீங்க, ஊரெல்லாம் ரோடு போகிறீங்க, பிரிட்ஜு கட்டுறீங்க, இன்றைக்கி திறக்கிறீங்க. இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் அப்பத்துலேருந்து செஞ்சிருந்தா இன்றைக்கி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கலாமா, மூணாயிரம் ரூபாய் கொடுக்கலாமா, இவன் எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்குறான், அவன் எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்குறான், அதுக்கேற்ற மாதிரி கேண்டிடேட்டை போடலாமா, ஜாதி பார்க்கணுமா, இதை பார்க்கணுமா, எதுவுமே தேவையில்லை. நீ மக்களுக்கு நல்லது செய்ய ஓடி வந்து உனக்கு உனக்கு ஓட்டு போட போகிறாங்க. இவ்வளோ பயம் உங்களுக்கு தேவையில்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, ஜனங்கள் ஜனங்க வந்து யோசித்து பார்த்தா அவங்களுக்கே புரியும். நாங்கள் பரம்பரை திமுககாரன், நாங்கள் பரம்பரை அண்ணா திமுககாரன், நாங்கள் அப்படி தான் போடுவோம், சிம்பிளுக்கு தான் போடுவோம், ரெட்டலைக்கு தான் போடுவோம், உதயசூரியனுக்கு தான் போடுவோம். நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டுல இப்போ நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்கவுங்க யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இன்றைக்கி எவ்வளோ சொத்து வரி கட்டுறீங்க, நீங்கள் இன்றைக்கி எவ்வளோ ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறீங்க. இன்றைக்கி கார்ப்பரேஷன் ஸ்கூலில் படிக்க வைக்காம எல்லாரும் ப்ரைவேட் ஸ்கூலில் நோக்கி வரோம். கார்ப்பரேஷன் ஸ்கூலில் இன்றைக்கி தேதிக்கும் நீங்கள் சும்மா விளம்பரம் பண்ணலாம், காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம். நீங்கள் நீங்கள் சிஎம் திறக்க போகிற அன்றைக்கி சாப்பாடு நல்லாயிருக்கும். இதே நீங்கள் மற்ற நாளில் திடீர்னு ஒரு நாள் நம்ம போய் இப்போ இப்போ நம்ம கேமரா தூக்கிட்டு போய் ஒரு ஸ்கூலில் போயிட்டு திங்கக்கிழமை அதுவுமா நம்ம போயிட்டு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த சாப்பாடு நம்மளால் சாப்பிட முடியுமா? எவ்வளோ மட்டமாக இருக்குது. காலையில் உப்புமா போடுறீங்க, இதில் என்ன வகையில் அவங்க அந்த பசங்களுக்கு எனர்ஜி கிடச்சிடும்? ஒரு ப்ரோட்டீன் இல்லை, எதுவும் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், விளம்பரம் பண்ணுறதை விட்டுட்டு உண்மையாக பண்ணீங்கனாலே போதுமானது. இவ்வளோ தான் நம்ம சொல்கிறோம். நீங்கள் இருக்கிற உங்களுக்கு உங்களுக்கு மக்கள் அதிகாரம் கொடுத்தாங்க, நீங்கள் அதை நல்ல வகையில் பயன்படுத்தலை. இது இன்றைக்கி அதை தட்டி கேட்க ஒருத்தர் வந்திருக்காரு, அவரை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்க. காரணம் நீங்கள் ஒழுங்கான பண்ணலை. அந்த பண்ணாததுக்கான பயம் தான் இன்றைக்கி வெளிப்பாடு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக ஒரு மாற்றம் இருக்குன்னு நம்புறேன்.
நிச்சயமாக இருக்கு. நீங்கள் அதான் சொல்கிறல, ரோட்டுக்கு போய் நின்று நீங்கள் யார்கிட்ட வேணால் கேள்வி பாருங்கண்ணா, ஒரு பத்து பேர் போகிறோம், பத்து பேரில் மினிமம் அஞ்சுலேருந்து ஏழு பேர் உங்ககிட்ட ஏன் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது? இப்படி தானே எல்லாருமே கேட்குறாங்க. இப்போ என் வீட்லேயே அதான், இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டே கால் லட்சம் கோடி ரேஷன் கார்டு இருக்குது. வீட்டுக்கு ஒருத்தர்ன்றது எல்லாரும், இப்போ உங்கள் வீட்லேயுமே சரி, இந்த பேட்டி பார்க்குறவங்க வீட்லேயும் சரி, யாராவது ஒருத்தர், ஒன்று அவங்க பையனோ இல்லை பொண்ணோ, அந்த அவங்க அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒருத்தர் வந்துட்டு விஜய்க்கு போகிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டே கால் லட்சம் கோடி ஒரு ரேஷன் கார்டில் வீட்டுக்கு ஒரு ஓட்டு மினிமம் விழுந்தாலே எத்தனை பர்சன்டேஜ் நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஈஸியாக தேர்ட்டி ப்ளஸ் கிராஸ் ஆகிடும் பர்சன்டேஜில். ஸோ ப்ராக்டிக்கலாக பேசணுன்னா இருபத்தாறில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மக்கள் தயாராக இருக்கிறாங்க. இதை தாண்டி வீட்டுக்கு ஒரு ஓட்டு இந்த பேசிஸ்லேயே நாங்கள் அத்தனை பர்சன்ட் கிராஸ் பண்ணிட்டோம். அதை மீறி இந்த காமன் மேன் இருப்பாங்க, திமுக அண்ணா திமுக ரெண்டுமே பிடிக்காத காமன் பீப்புள்ஸ் இருப்பாங்க. அவங்க எப்படின்னா சில பேர் வேட்பாளரை பார்ப்பாங்க, சில பேர் படித்த குவாலிஃபிகேஷனை பார்ப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே வேணாம், என்டிகேக்கு போடலாம் இல்லை நோட்டாக்கு போடலான்ற கும்பலே நிறைய பேர் இருக்கும். இவங்க ரெண்டு பேர் மேலே வெறுப்பு அரசியல் இருக்கிற நிறைய பேர் அந்த அந்த பொதுஜனம் ஏன் இவருக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இருக்காங்க. அவங்க எங்கள் பக்கம் சாயலாம். அந்த சைடு சாயிறப்போ இன்னும் அட்வான்டேஜ். ப்ளஸ் வந்துட்டு இப்போ சின்ன வயசு பசங்க இந்த ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸில் ஆரம்பித்து மினிமம் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் எயிட்டீன் டு தேர்ட்டி ஃபைவ்ல மெஜாரிட்டி டிவிகே சைடில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் இது எல்லாத்தையும் கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கனாலே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் தனி மெஜாரிட்டியாகவே எங்கள் தலைவர் அடிச்சிருவார்.
மேலும் வீடியோக்களுக்கான REACT TAMIZHA YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.